Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இந்த தலைப்பில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் தான் Sanibhagwan மீன ராசிக்குள்ளே நுழைந்தார். இப்போ நிறைய ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமும் பயமும் செல்ல வேண்டிய கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ அப்படிங்கிற நிலையில் இருந்தாங்க. ஆனால் நம்ம Retro Aanmeegam மூலமாக சொன்னோம், பதட்டப்படாதீங்க, Sanibhagwan வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையானவர், பல நன்மைகளை செய்யக்கூடியவர் என்று சொன்னோம். அதே மாதிரி தான் இப்போ கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய Sanibhagwan என்ன பண்ணுறாருன்னா மீன ராசியிலேயே வக்ரம் அடைகிறார். முன்னெல்லாம் வக்ரம் அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வந்துடுவாருன்னு சொல்லி கணக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா Sanibhagwan மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்ரம் அடைகிறார் என்பது கணக்கு. அப்போ அவர் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரையும் இருக்கிறார், வக்ர நிலையில் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் Sanibhagwan கிட்டத்தட்ட 4 மாதம் 14 நாட்கள் வரையும் Sanibhagwan நம்முடைய மீன ராசியில நட்சத்திர ரீதியாக வக்கரமடைகிறார் என்று பார்க்கிறோம். இதில் நட்சத்திரங்கள்னு சொல்லி பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் எந்த நட்சத்திரத்தில் வக்கரமடைகிறார்னா உத்திரட்டாதி நட்சத்திரமான Sani பகவானுடைய நட்சத்திரத்திலேயே கிட்டத்தட்ட அவர் எத்தனை நாட்கள் பயணிக்கார் வக்ர நிலைன்னா 84 நாட்கள் வந்து நம்முடைய Sanibhagwan பயணிக்கிறார். அதுக்கடுத்தபடியாக பின்னோக்கி நகர்ந்து பூரட்டாதி நட்சத்திரமான மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 56 நாட்கள் வக்ர நிலையில் பயணிக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் என்ன பண்ணுறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்று பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய சுய ராசிக்கான சனி வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாயின் மீது அதிக அக்கறை, தாய்மை உள்ளம் கொண்ட அன்பார்ந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது. 8ஆம் இடத்துல இந்த Sanibhagwan உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக உங்களை படாத பாடுபடுத்திட்டார்.
அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ல் இருக்கும்போதும் பிரச்சனை, 7ல் இருக்கும்போதும் பிரச்சனை, 8க்குள்ள இருக்கும்போதும் பிரச்சனை தான். இதை தாண்டி அவர் 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். போய் 4 மாதம் 5 மாதம் தானே ஆகுது. அவருக்கு என்ன அவசரம்? வக்ரமாகி ரிவர்ஸ் வராரு, ஏதாவது பாதிப்பை கொடுத்துருவாரா, ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்துருவாரா அப்படிங்கிற எண்ணத்துடன் பார்க்குற கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாது என்பது நிதர்சனமான உண்மை. Sanibhagwan வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் வந்திருக்கிறார். ஆனால் 9ஆம் இடத்துல வக்ரமாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களை வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிற அன்பார்ந்த கடகராசி அன்பர்களும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற அன்பார்ந்த கடகராசி அன்பர்களும் நான் சொல்கிற சில மாதங்கள் ரொம்ப கவனமாக நிதானமாக முடிவெடுத்து செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13/7/2025 முதல் கிட்டத்தட்ட 3/10/2025 வரையும் நிதானம் தேவை. எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் பொறுமை நிதானமாக செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. வேலை விஷயங்களை வேறு யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களுடைய வேலையில் நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கிறணும். உங்களுடைய உறவுகளில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை வெளிப்படையாட்டி சொல்லக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்கள் மன அழுத்தம் இல்லாமல் இந்த சனி வக்கர பயிற்சியில் நல்ல விதமான மாற்றங்களை சந்திக்க முடியும். அது என்ன மாற்றங்கள்ங்கிறத புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3/10/2025 முதல் 3/10/2025, அதாவது 4/10ன்னு வச்சுக்கோங்களேன், 4/10/2025 முதல் 28/11/2025 வரையும் உறுதியாக நிதானம் தேவை. உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுடைய குருமார்கள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர் இவர்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டு இவங்ககிட்ட கோபமாக பேசக்கூடாது. உங்களுக்கு வேலை கற்றுக் கொடுத்த குருநாதரே உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாலும் பொறுமையாக ஏற்றுக்கிறணும். வாதங்கள் தொடரக்கூடாது. உடன் இருப்பவர்களிடம் தேவையில்லாத வாதம் செய்யக்கூடாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இதை மட்டும் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் செஞ்சிட்டிங்கன்னா சனி வக்கர பயிற்சி மூலமாக நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக அடைய முடியும். அப்போ என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது? பொதுவாகவே கடகராசி என்பவர்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க போகுதுன்னா, உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. அந்த இடமாற்றம் நல்ல விதமான மாற்றமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு, நேர்மையான முறையில் நடப்பவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அரசாங்க வேலையில் நேர்மையின்றி நேர்மை தவறி வேலை பார்க்கிற கடகராசி என்பவர்கள் யாரேனும் இருந்தால் உறுதியாக உங்களுடைய வேலை பறிக்கப்படும் என்பது கிரகங்கள் ரீதியாக உண்மை.
பல தடைகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் நீங்கள் சந்தித்து வந்தாலும் அந்த தடைகளில் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து உங்களுடைய உறவில் நல்ல பலப்பெற்று நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு கிரகங்கள் ரீதியாக இருக்கின்றன. அதேபோல் கடகராசி அன்பர்களுக்கு பொருளாதார தடை விலகப் போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல விதமான மாற்றம் ஏற்பட போகுது, நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். மாணவர்கள் படிப்பில் மிகப்பெரிய ஒரு சிறந்த மாணவராக தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு போட்டியிலையோ ஒரு கல்வியிலையோ நீங்கள் செயல்படும் பொழுது போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. படிப்பில் நல்ல மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்புலாம் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கல, அல்லது பூர்வீக சொத்து எங்கே இருக்குன்னே தெரியல, பல நாட்களாக போராடுறோம், தேடி பார்க்குறோம், கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுற அன்பார்ந்த கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடகராசி பெண்கள் இந்த கிட்டத்தட்ட இந்த சனி Vakrapeyarchi காலங்களில் 4 மாதம் 10 நாட்களில் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், புகைப்படமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களையுமே சமூக வலைதளங்களில் பகிரக்கூடாது. சமூக வலைதளங்கள் மூலமாக வருகின்ற எந்த உறவுகளையுமே, தெரியாத முகம் தெரியாத உறவுகளை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் கரெக்டாக கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி Vakrapeyarchi மூலமாக நீங்கள் எதிர்பார்க்குற பொருளாதாரம், மகிழ்ச்சி, இடமாற்றத்தில் மகிழ்ச்சி, கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வது, நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனை எல்லாமே வெளியேறி சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகங்களான Sanibhagwan வக்ரம் அடைந்து உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே சனி வக்கர பயிற்சிக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அல்லது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, அல்லது Vakrapeyarchi, அதிசாரம் எதுவாக இருந்தாலும் சரி, குறைஞ்சது 20% தான் இந்த கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்பதை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆகோ ஓஹோன்னு போட்டாங்க, எங்களுக்கு அது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. இந்த 20% செயல்படுத்துகிற விஷயத்தை தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி உங்கள் மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் நடத்தலாமா, நடத்தக்கூடாதா, செயல்படுத்த முடியுமா, செயல்படுத்த முடியாதா, கடன் சுமையிலிருந்து மீண்டுருமா, மீள முடியாதா அப்படின்னு நிறைய விஷயங்களை எதிர்கொள்ளலாம். சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் என்பது நடந்துருமா, இல்லை திருமண வாழ்க்கை போராட்டமாக இருக்குமா, காதல் திருமணம் நடக்குமா, அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவோமா, என்னுடைய உறவு என்னை பலப்படுத்துமா, என்னுடைய கணவர் என்னை புரிந்து கொள்வாரா, அல்லது எனக்கேற்ற ஒரு மன வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள வச்சுருக்கலாம். ஆனால் அந்த அத்தனை விதமான விஷயங்களுக்கும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக 80% முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களுக்கான வழிபாடு, பரிகார முறைகள் எல்லாத்தையும் நான் சொல்ல காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு அனுப்பிடணும். அதற்கான செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் ஓகே பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சரியான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியும். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ரெட்ரோ ஆன்மீகத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஜோதிடம் என்பது அனைவரிடமும் சென்றடையும். நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றமான விஷயங்களை நம்ம Retro Aanmeegam மூலமாக பல ஜோதிட வல்லுநர்கள் மற்றும் நானும் இந்த குழுவில் கலந்து உங்களுக்கு பதிவிட்டு வந்துருக்கோம். மேலான ஆதரவை கொடுத்து பொன்னான கருத்துக்களை கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் உங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.